ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கும் பதிவு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ஆஹ் வழிபாடு. ஆஹ் இப்ப கிழமைகள் வாரியா வந்து போடலாம் அப்படின்னு ஒரு இது நினைச்சு வச்சிருக்கேன். எப்படி வந்து முன்ன நம்ம சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறதுனால கொஞ்சம் வியூஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் தெரியும். இருந்தாலும் ஆஹ் சில பல மாற்றங்கள் எடுத்து பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இது பண்ணோம். ஏன்னா நம்ம கந்திஷ்டி, திருமண தடை, இந்த மாதிரி செல்வ செல்வங்கள் செழிக்க, ஆஹ் எதிரிகளின் பயம் நீங்க இந்த மாதிரி தனித்தனியா போட்டுன்னு வந்தோம். இப்போ அந்தந்த கிழமையில எந்தெந்த சுவாமியை வழிபடுறது, எப்படி வழிபடுறது அப்படின்றத வந்து ஒரு சிறு தொகுப்பா வந்து இப்போ வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் இந்த வீடியோ வந்து. ஆஹ் இன்றைய தினம் வந்து தீபாவளி தினம். அதனால எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம சோமவாரம், சோமவாரம்ன்றது திங்கட்கிழமையில வந்து சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள். இந்த கிழமையில வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவானை வந்து ஆஹ் வழிபடுவது மிக சிறந்தது, அது உண்மை. அதே போல வந்து சிவனையும் பெருமாளையும் வழிபடுவதும் மிக சிறந்தது. சிவனையும் பெருமாளையும் நம்ம வழிபட்டாலே சந்திரனால் ஏற்பட்ட தோஷம் அனைத்தும் நீங்கும், சகல நன்மைகளும் வந்து சேரும். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினத்தில் உங்க வீட்டு பக்கத்துலயோ, அதாவது அருகமா அருகாமையிலோ இல்ல கொஞ்சம் தூரம் இருந்தா கூட சரி, அரச மரம் வேப்ப மரம் இது ரெண்டும் ஒரு ஒரு சேர்ந்து ஒரே அளவுல வளர்ந்துருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மரத்தை வந்து ஒன்பது முறை வலம் வர வேண்டும். அந்த மாதிரி வலம் வந்து நீங்க வந்து வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. என்னென்ன நடக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம், குழந்தைங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் மட்டும் இல்லாம திருமண தடை நீங்கும். யார் யாருக்கு திருமணம் நடக்கலையோ அவங்களுக்கெல்லாம் திருமண தடை நீங்கும். குடும்ப ஒற்றுமை பெருகும். இந்த தினத்துல வந்து வேப்ப மரமும் அரச மரமும் சேர்த்து சொன்னீங்கன்னா குடும்ப ஒற்றுமை பெருகும். சரி, இதெல்லாம் இல்லாம சயின்டிபிக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அரச மரம் வந்து ஆக்சிஜனை வந்து நிறைய தரக்கூடியது. காற்றை வந்து உள்வாங்கி அதை பியூரிஃபை பண்ணி தரக்கூடிய ஒரு சயின்டிபிக்கான ஒரு விஷயம். ஸோ அந்த டைம்ல நம்ம சுவாசிக்க ஆரம்பிச்சோம்னாலே நம்ம உடல் ஆரோக்கியமும் மேம்படும். ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு விஷயம் இருக்கு. குடும்ப ஒற்றுமைக்கும் வந்து இது பண்ண வேண்டியது. கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேலும் வலு சேர்க்கக்கூடியது வந்து இந்த அரச வேம்பு.
இந்த அரச வேம்பு மரத்தை வந்து வழிபடுவது அவ்வளோ நல்லது இந்த திங்கட்கிழமை நாள்ல. அரச அப்படின்றது அரச மரம் வந்து சிவனை குறிப்பது, வேப்ப மரம் என்றது உமா மகேஸ்வரி பார்வதி தேவியை குறிப்பது. ஸோ அதனால வந்து இந்த ரெண்டு மரமும் சேர்ந்து ஒரு சேரி இருக்கிற இடத்துல நம்ம வந்து அந்த அரச மரத்தை வந்து ஒன்பது முறை வலம் வந்து அர்ச்சனை செய்து வந்தாலே ரொம்ப நல்லது. ஸோ அந்த ஒன்பது முறை வலம் வரும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியம் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். அது மட்டுமின்றி வீட்டில் வந்து மன அமைதி மன நிம்மதி வந்து உருவாகும். இது மட்டும் இல்லாம வேற என்ன பண்ணலாம் இந்த நாள்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மன் வழிபாடு. உங்க வீட்டு பக்கத்துல என்ன அம்மன் இருக்கோ அந்த அம்மனை வந்து பால் அபிஷேகம், பால் அபிஷேகத்துக்கு பாலை வாங்கி கொடுத்து ஆஹ் அபிஷேகம் காலைல பண்ணுவாங்க எல்லா கோயிலும் அம்மன் கோயில்ல. ஸோ அந்த அபிஷேகம் பண்ற டைம்ல வந்து நம்ம பாலை வாங்கி அம்பாளுக்கு கொடுத்து வழிபட்டு கொண்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திங்கட்கிழமையில வந்து சந்திரனோட இது இருந்தாலும் இந்த டைம்ல வந்து நம்ம அம்பாளுக்கு வந்து பால் அபிஷேகம் செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், மன நிம்மதி மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி திகைத்து ஒழுங்கும். மகிழ்ச்சி வந்து எல்லில்லாத எல்லளவு இல்லாத ஒரு மகிழ்ச்சி வந்து வரும். அதே போல வந்து குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சச்சரவுகள் நீங்கி குடும்பத்துல வந்து ஒற்றுமை மேலோங்கும். அது மட்டும் இல்லாம துர்சக்தி, துர்சக்திகள் என்ன விதமான துர்சக்தி எதிர்மறை சக்தி இருந்தாலும் அந்த எதிர்மறை சக்தி எதிர்மறை எண்ணங்கள் வந்து நீங்கி தீய சக்திகளிடமிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழிபாடு வந்து இந்த பால் அபிஷேக வழிபாடு. அதே போல வந்து பண வரவு மேம்படும். நமக்கு என்ன பணம் இருக்கோ அந்த பணத்தை வந்து இன்னும் மேலும் அதிகரிக்கிறதுக்கான ஒரு இது நடக்கும். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வந்து விரைவில் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த தினத்துல வந்து அம்பாள் வழிபாடு அப்படின்னு வந்து நம்ம செய்யும் போது இந்த பலன்களை தரும். இந்த ஒன்பது பால் அபிஷேகம் மட்டும் பண்ணாம அம்பாளை ஒன்பது முறை வலம் வந்து ஆஹ் அம்பாள் கிட்ட வந்து நம்ம நம்ம பேர்ல அர்ச்சனை பண்ணி கொண்டு வந்தோம்னா அவ்வளோ நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால இதையும் வந்து திங்கட்கிழமையில ஒரு வழிபாடு முறை. இது மட்டும் இல்லாம முழுமுதற் கடவுளான விநாயகர், இது முதலே சொல்லிடணும், இருந்தாலும் இப்ப சொல்றேன். முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு வந்து அருகம்புல்ல மாலையோ இல்லை ஒரு அருகம்புல்லையோ வாங்கி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு ஒன்பது முறை வலம் வந்துட்டு அவருக்கு அருகம்புல்லால அர்ச்சனை செய்து கொண்டு வரணும். அருகம்புல் மாலை கொடுத்துட்டு அருகம்புல்லாலேயே அர்ச்சனை செய்யலாம். அந்த மாதிரி அர்ச்சனை செய்து வந்தா மன அமைதி கிடைக்கும், காரிய தடைகள் நீங்கும், செல்வ செழிப்பு, ஞானம், தெளிந்த சிந்தனை மேலோங்கும் மற்றும் நினைவாற்றல் அதிகரிக்கும், வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதியை அளிக்கும். இது மட்டும் இல்லாமல் ஆஹ் தொழில் முன்னேற்றம், அதே போல வந்து வேலை இல்லாதவர்கள் வேலை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அரிய கிழமை வந்து இந்த திங்கட்கிழமை வழிபாடு.
அது மட்டும் இல்லாம இந்த வழி இந்த திங்கட்கிழமையில வந்து சிவஸ்வரூபமான பால் முனீஸ்வரர் முனீஸ்வரர் பால் முனீஸ்வரருக்கு வந்து பால் அபிஷேகம் செய்து நம்ம வந்து இந்த தினத்துல வழிபட்டு கொண்டு வந்தோம்னா அவ்வளோ நல்லது. அவருக்கு வந்து பால் அபிஷேகம் செய்து அவர் அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செஞ்சு நம்ம வழிபட்டு வந்தோம்னா அவ்வளோ நல்லது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மன நிம்மதி, எதிரிகளின் பயம் நீங்கும், எதிரிகளின் தொல்லை நீங்கும். பயம் நீங்குன்றதோட தொல்லை நீங்கும், தொழில் வந்து மேம்படும், மன அமைதி கிடைக்கும். அதே போல செல்வ செழிப்புகள் மேலோங்கும், ஞா நினைவாற்றல் மேலோங்கும், ஞானம் பெறும். இது வந்து முனீஸ்வரரை வழிபடும் போது நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆஹ் இது மட்டும் இல்லாம அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திர வழிபாடு. சந்திரனை வந்து மாலை நேரத்துல, அதாவது காலையில மாலை நேரத்துல சந்திரனுக்கு வந்து கோவில்ல போயிட்டு வழிபாடு பண்றது நல்லது. சந்திரனுக்கு வந்து காலையில வந்து பாலாபிஷேகம் பண்ணிக்கலாம். பட் மாலை நேரத்துல சந்திர பகவானுக்கு மல்லி பூவால் அர்ச்சனை செய்து கொண்டு வந்தால் நல்லது. சந்திரனால் அவரால் ஏற்பட்ட அந்த தோஷம் நீங்கும். சந்திர பகவானால் நமக்கு ஏற்பட்ட அந்த தோஷம் நீங்கும். அந்த தோஷத்தினால் நமக்கு ஏற்பட்டிருக்க அந்த விளைவிலிருந்து நம்ம விடுபடலாம். அவருக்கு பிடித்தது வந்து பாத்தீங்கன்னா வெண்பொங்கல். இந்த வெண்பொங்கலை வந்து நம்ம பிரசாதமா நைவேத்தியம் பண்ணி நிறைய பேருக்கு நம்ம வ- வர பக்தர்களுக்கு கொடுக்கலாம். ஆஹ் அவருக்கு வந்து மாலை நேரத்துல வந்து வெள்ளை நிற வஸ்திரம், சந்திரனுக்கு உரிய வஸ்திரம் வந்து வெள்ளை. அந்த வெள்ளை நிற வஸ்திரத்தை வந்து சாற்றி அவருக்கு வந்து மல்லிப்பூவால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த மல்லிப்பூவால் அர்ச்சனை செய்து கொண்டு வந்தோமே ஆனால், இரண்டு நெய் தீபமும் ஏற்றலாம். மல்லிப்பூவால் அர்ச்சனை செய்து கொண்டு வந்தோமே ஆனால் நம்மளுக்கு சந்திர பகவானால் ஏற்பட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும், நம்மளுக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்கும், மேலும் நம் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், செல்வ செல்வுகள் கிடைக்கும். ஏன்னா நம்ம செய்யற எல்லா தொழிலுக்கும் வந்து சந்திரனோட ஒரு சின்ன சப்போர்ட் இருக்கும். நம்ம செய்யற வேலையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும், சொந்தமா தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு இடத்துல பணியிடத்துல இருந்தாலும் சரி, சந்திரனோட சப்போர்ட் இல்லாம நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த சந்திர சப்போர்ட்டுக்காக சந்திர பகவானுக்கு திங்கட்கிழமையில வந்து அர்ச்சனை செய்து கொண்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில மேலும் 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 முன்னேறி அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். தயவு செஞ்சு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பதிவு வேணுன்றதை நீங்க தயவு செஞ்சு சொன்னீங்கன்னா தான் அடுத்தடுத்து பதவி போடுறதுக்கான எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கமா இருக்கும். இந்த நீங்க பாக்குறது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பதிவை வந்து பகிர்ந்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். தயவு செஞ்சு பகிருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.